மே 1 என்பதை உங்களுக்கு வந்து தெரியும். 1830களிலேயே இங்கிலாந்தில் ஒரு மிகப்பெரிய அளவுக்கு சாசன இயக்கம், அன்றைய காலகட்டத்திலேயே லட்சக்கணக்கான தொழிலாளர்களை ஒருங்கிணைத்த ஒரு இயக்கமாக இருந்தது. இங்கிலாந்து மட்டுமல்ல, அமெரிக்கா, ஆஸ்திரேலியா, இன்னும் ஐரோப்பிய கண்டங்கள் பலவற்றிலும் அங்கு எழுந்த தொழில் புரட்சி, அங்கு எழுந்த ஆலைகள், அங்கு வந்து தொழிலாளர்கள் மிக மோசமாக சுரண்டப்பட்டது. கிட்டத்தட்ட நீங்கள் வந்து மார்க்சுடைய மூலதனத்தை எடுத்து படித்தாலே உங்களுக்கு தெரியும். ஒரு படுக்கை சூடு 18 மணி நேரம் வேலை செய்து அந்த படுக்கை சூடு மாறாமலே இன்னொருத்தரை வந்து படுப்பாங்க. அது மாதிரி 18 மணி நேரம் பல பல மணி நேரம் கிட்டத்தட்ட சில மார்க்சுடைய ஒரு குறிப்பு வந்து 23 மணி நேரம், அதுக்கப்புறம் அடுத்த நாளுக்கான வேலையும் சேர்த்து செய்த ஒரு பெண் இறந்தார். அதை வந்து எப்படியெல்லாம் அன்றைய கால ஊடகட்டங்கள் பேசின என்பதையெல்லாம் மார்க்ஸ் தன்னுடைய குறிப்பில் எழுதியிருப்பார். இதை எதற்கு சொல்வதென்றால், அந்த அளவுக்கு சுரண்டப்பட்டதை எதிர்த்து அன்றைக்கு தொழிலாளர்கள் முதலில் இயந்திரங்களை உடைத்தும் அதற்கு பிறகு அமைப்பாகவும் வந்து கற்றுக்கொண்ட விஷயங்களிலிருந்தான் நமக்கு வந்து அமைப்பு என்பதனுடைய முக்கியத்துவம் வந்து எவ்வளோ வந்து அமைப்பு என்பது எவ்வளவு முக்கியமானது என்பதை நம்ம வந்து வரலாற்றிலிருந்து பார்க்கிறோம். ரொம்ப முக்கியமாக வந்து சொன்னீங்கன்னா அதனுடைய வரலாறு வந்து எப்படி வந்து போகுதுன்னா, நீங்கள் சாசன இயக்கம் பொதுவாக வந்து என்ன பிரச்சனை இருக்குன்னா, இன்னைக்கு கூட நாங்கள் வந்து நான் சொன்னேன்ல, அது ஒரு இயக்கம். இன்றைக்கு கூட இந்திய மாதர் தேசிய சம்மேளனம் ஒரு இயக்கம் நடத்தி கொண்டிருக்கிறது. இந்திய மாதர் தேசிய சம்மேளனம் இன்றைக்கு மல்யுத்த வீராங்கனைகளுக்கு ஆதரவு தெரிவித்து அந்த பிஜேபி எம்பியை உடனடியாக கைது செய்ய வேண்டும் என்று, பாலியல் துன்புறுத்தல் செய்த பிஜேபியை உடனடியாக கைது செய்ய வேண்டும் என்று ஒரு மிகப்பெரிய இயக்கத்தை தமிழ்நாடு மட்டுமல்ல இந்தியா முழுவதும் பல்வேறு பெண்கள் அமைப்புகள் ஒருங்கிணைத்து நேற்று கூட ஒரு மிகப்பெரிய கையெழுத்து இயக்கம் நடத்தப்பட்டு இன்றைக்கு கலெக்டர் அலுவலகத்தில் கொடுக்கப்பட்டிருக்கிறது. ஒரு இயக்கம் என்பது அன்றைக்கு நடைபெறுகின்ற ஒரு பிரச்சனையை ஒட்டி வந்து நடந்து கொண்டே இருக்கும். ஆனால் அதை முன்னெடுப்பது வந்து நிச்சயமாக வந்து ஒரு அமைப்பு இருந்தால்தான் நீங்கள் ஒரு இயக்கத்தையே வந்து முன்னெடுக்க முடியும் என்பதை வந்து நமக்கு வந்து வரலாறு வந்து காட்டியிருக்கிறது.